மாற்றுங்க, ஷிஃப்ட் டிரைவராக வாங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றாங்க. அபி சிஸ்டர் கார்த்தி பார்த்து போயிட்டு வா அப்படின்றாங்க. கார்த்தி தம்பி மிட்டாய் எல்லாம் வேண்டாம், இந்த கேக்கு சாப்பிடு அபி அக்கா அப்படின்றாங்க. ஓகே ஓகே அபி சிஸ்டர், இங்கே பாருங்க எத்தனை கேக்கு தம்பி கொடுத்துருக்காங்கன்னு. Abhi sister cake wow super அப்படிங்கிறாங்க அபி சிஸ்டர். கார்த்தி தம்பி அபி அக்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. எனக்கு எங்க தம்பி பிஸ்கட்டு? அவங்க குச்சி மிட்டாய் கேட்டாங்க, நான் குருவி பிஸ்கட் கேட்டேன்ல. சத்யா அக்கா அப்படின்னு சொல்லி கேக் கொடுக்குறாங்க. Thank you thank you தம்பி, சூப்பர் சூப்பர். எவ்வளோ கேக்கு தம்பி கொடுத்துருக்காங்க, மிகவும் டேஸ்டி. சத்யாக்கா சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. Thank you தம்பி, thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. அபி சிஸ்டர் கார்த்தி பஸ்ல மாதிரி. கார்த்தி பேச மலை. கார்த்தி பேசாமலே எழுந்திருச்சிட்டேன் அப்படின்றீங்களா? பேசாமலே எழுந்திருச்சிட்டேன்றீங்களா? அபி மலை கார்த்தி தம்பி சொல்கிறாங்க, அபி மலை நனைஞ்சிட்டியா, கொடை பிடிச்சிட்டு நில்லுங்க அப்படின்றாங்க கார்த்தி தம்பி. ஓகே, மணி 8:30 ஆயிடுச்சு. நம்மளும் லைவை முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு நைட்டு 9 மணிக்கோ இல்லை நான் மதியானம் ஃப்ரீயாக இருந்தால் கூட திருப்பி லைவ் போடுவோம். அபி அக்கான்னு சொல்லி சிரிக்கிறாங்க, சத்யா அக்கான்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஓகே தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம அபி சிஸ்டர். ஓகே பாய் அக்கா சொல்கிறாங்க நம்ம sister. Thank you sister, thank you thank you. Abhi sister thank you bye. Sathiya கிரியேஷன்ஸுக்கு எல்லாரும் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thank you, மிக்க மகிழ்ச்சி. நம்ம கார்த்தி தம்பி, ஆதி அபி சிஸ்டர், இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ராஜகோபால் பிரதர், எல்லாருமே ரொம்ப நேரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thank you. நம்ம லைவுக்கு வந்து அனைவருக்குமே மிக்க மகிழ்ச்சி. ராஜகோபால் பிரதர் லைவ்ல இருக்க நல்ல உள்ளங்கள் அனைவரும் ஜம்மு போயிட்டு உங்களுக்கு ஆப்பிள் வாங்கி கொண்டு வரேன் அப்படின்றாங்க. Thank you brother, thank you. எப்போ போகிறீங்க ஜம்மு காஷ்மீர்?
அந்த என்னமோ அங்கெல்லாம் குண்டு போடுறாங்கன்னு வேற சொல்கிறாங்க. கார்த்தி தம்பி அபியக்கா பாய் சொல்கிறாங்க. சத்யாக்கா பாய் சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. Thank you தம்பி, thank you. பார்த்து போயிட்டு வாங்க கார்த்தி தம்பி, பாய். அபி சிஸ்டர் என்னமோ சொல்கிறாங்க. கிண்டு வாங்குங்க அண்ணா, ராஜகோபால் அண்ணா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறீங்களா? Okay okay okay. Rajagopal brother, Karthi தம்பி நீங்கள் பார்த்து பத்திரமா டூ வீலர் ஓட்டுங்க அப்படின்றாங்க நம்ம ராஜகோபால் பிரதர். ஆமாம் கார்த்தி தம்பி, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த முத்துக்குமார் பிரதரா அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கார்த்தி தம்பி காலில் அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்களே, எப்படி இருக்கு இப்போ, தம்பி வரவே இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கார்த்தி தம்பி டூ வீலர் ஓட்டும் போது யாருக்கும் மெசேஜ் பண்ண வேண்டாம், தயவு செய்து பார்த்து பத்திரமா போங்க, ஹெல்மெட் போடுங்க அப்படின்றாங்க. ஆமாம் தம்பி, சூப்பர். நம்ம ராஜகோபால் பிரதர் சொல்கிறாங்க பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நாங்களும் அதை தான் சொல்கிறோம். ஓகேவா? ஓகே ஓகே, அனைவருக்கும் பாய். ஒரு பாய் சொல்லுங்கள். நம்ம லைவை கட் பண்ணிக்கலாம். 9 மணிக்கு பேசலாம். இடையில டைம் இருந்தால் கண்டிப்பாக போடலாம். 10 பேர் இருக்காங்க. Okay okay okay, bye. 7 பேர் இருக்கீங்க, பாய் சொல்லிடுங்க. Bye Rajagopal brother, bye. Abhi sister bye.